இங்கே பேசிய என்னுடைய அண்ணன், நான் போய் கூப்பிட்டேன், நான் கேட்டேன், ஆதரவு கேட்டேன், கொடுக்கல. கடலூரில் வந்து நின்னேன். ஆறு மாதம் இதே மீனவ மக்களுக்காக சிறையில் இருந்தேன். செய் என்னை சிறையில் போட்ட பெருந்தகை கருணாநிதி. ஆனால் என் மக்களெல்லாம் போட்ட ஓட்டு அவருக்கு தான். இதே மீனவ தெருக்களில் நானும் என் தம்பி கடல் தீவனை ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கும்போது முதல்ல ஒன்று, தென் மாவட்டங்கள் நின்னா இவன் நமக்கு வந்து தென் மாவட்ட தலைவராக முத்திரை குத்துவான், எந்த தொகுதியில் நின்னாலும் சாதி அடையாளத்தை தள்ளுவான், சகதியை பூசுவான், சம்பந்தம் இல்லாத வட மாவட்டத்தில் போய் நிற்போன்னு முடிவெடுத்து இங்கே வந்து நின்னோம். தொடர்ந்து களத்தில் பணியாற்றினோம். யாரை நம்பி? என் மக்கள் என்னை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அவர்களுக்காகவே ஆறு மாத காலம் சிறையிலிருந்து வந்த ஒரு மகனை கைவிட்டு விட்டார். என் மண்ணில் ராமேஸ்வரத்தில் எண்ணற்ற படுகொலை. பத்தொன்பது வயதில் விதவை ஆயிட்டாள் ஒரு தங்கை. நான் போனேன், என் தங்கை க காளியம்மா சொல்றாள், எங்கள் அப்பா அடிச்சார். அதே மாதிரி நான் போய் நின்னேன். எவனும் வரல, ஆளுங்கட்சி வரல, எதிர்கட்சி, நான் போய் நின்னேன். அந்த அம்மா வந்து அவங்களே இளம் வயது பெண்ணாக தான் இருக்கிறாங்க. என்னை அடினா அடி, இந்த அடி இல்லை. இவ தாலி அறுத்திருக்கிறத பார்க்க வந்திருக்கிறியா, இவ இப்படி மூளையில் உட்காந்து கண்ணீர் சிந்துறதை பார்க்க வந்தியான்னு. ஏன்னா அந்த தாய்க்கு நான் மட்டும்தான் கிடைச்சிருக்கேன். அந்த ஆற்றாமையை என்கிட்ட வெளிப்படுத்துகிறேன். அன்னைக்கு முடிவு பண்ணேன் நான், என் தங்கைமார்கள் என் அம்மாமார்கள் தாலி இருப்பதை பார்க்க இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது. இந்த இனிமேல் நம் மீனவனை தொடுகிறவன் தலையே இருக்கிற ஒரு ஆற்றலாக நாம் மாறணும்னு நான் முடிவு பண்ணேன். எத்தனை சாவை இங்கே சகிக்கலாம், எத்தனை சாவை சகிக்க முடியும் ஒரு மனிதன்? எனக்கு மரணம் வரும்னு நான் உணர்ந்து தெளிந்திருந்தாலும் கூட எனக்கு மகிழ்ச்சியானது என் மரணம் மட்டும்தான், நான் போயிடுவேன். ஆனால் மற்றவர்கள் படுகிற துயரத்தை நீங்கள் தாங்கவே முடியாது. ஆனால் உங்களை நம்பிதான் நின்னை என்னை கைவிட்டு விட்டீர்கள். எங்கள் அண்ணன் சொல்றாரு, நான் ஒரு சமூகத்துக்கு நிற்கிறேன். அப்படி ஒரு சமூகத்துக்காக நின்னவளை என் தங்கை காளியம்மாவளை மொத்த தேசிய இனத்தின் மொத்த தமிழ் சமூகத்துக்கும் நிற்கணும்னு கூட்டி வந்து நிறுத்தியிருக்கேன். இதில் என்னன்னா, வன்னியர் அதில் சில தலை அதில் தலைவர்கள் அவர் அந்த வன்னியர் சமூகத்துக்காக நிற்பார்கள். மீனவர்கள் அதில் சில பேர் அந்த சமூகத்துக்காக நிற்பார்கள். கோனார் அந்த சமூகத்துக்காக நிற்பார்கள். நாடாரில் அந்த சமூகத்துக்காக நிற்பார்கள். தேவரில் அந்த சமூகத்துக்காக நிற்பார்கள். கவுண்டரில் அந்த சமூகத்துக்காக நிற்பார்கள். உடையாரில் அந்த சமூகத்துக்காக நிற்பார்கள். பிள்ளைமார் அந்த சமூகம், முதலியார் அந்த சமூகம், குறவர் அந்த சமூகம், இருளர் அந்த சமூகம், முத்தரையர் அந்த சமூகத்துக்காக நிற்கும். தனித்தனி சமூகங்களுக்காக நிற்கிறவர்கள் அன்பான அன்பானவர்கள் நீங்கள். நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்காக நிற்பதால் நாங்கள் பேரன்புக்காரர்கள். நாம் தமிழர் பிள்ளைகள் ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமானவர். செட்டியார் சமூகத்துக்காக, அதுல தெலுங்கு செட்டியார், கன்னட செட்டியார், அதுல ரெட்டியார், நாயுடு, அதுல அருந்ததியர், எந்த பாகுபாடும் எங்களுக்கு கிடையாது. இந்த மண், இந்த மக்கள், இந்த மக்களின் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு, இதுதான் Naam Tamilar Katchi யின் கோட்பாட்டை வகுக்கும் போது என் மொழியையும் என் இனத்தையும் உயிருக்கு மேலாக, என் மொழியையும் இனத்தையும் என் மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசிக்கும் எழுச்சிமிக்க இளைஞர்களின் படை என்று பதிவு பண்ணும். Naam Tamilar Katchi யாரையும் பகைக்க அல்ல, எம் இனத்தின் பரம்பரை பகையை வெல்ல.
அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நாங்கள் உலகில் எல்லா மொழிகளையும் நேசிக்கிறோம். அந்த மொழி பேசும் மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். அதை போலவே எம் மொழியையும் எம் மொழி பேசும் மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். முன்னதை மனிதநேயம் என்கிறீர்கள், பின்னதை இனவெறி என்கிறீர்கள். அதை நாங்கள் வெறுக்கிறோம். உலகில் எல்லா மொழிகளையும் நாங்கள் நேசிக்கிறோம், பற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்கள் மொழிக்கு நாங்கள் உயிரானவர்கள். உலகில் எல்லா இனங்களையும் நேசிக்கிறோம், போற்றுகிறோம். ரோஹிங்கிய மக்கள் கொல்லப்பட்டது அழுதவர்கள் இந்த பிள்ளைகள் தான், நாங்கள் தான். சிரிய நாட்டில் மக்கள் கொல்லப்படுகிற கொல்லப்பட்ட போது, போரில் சிக்கி செத்த போது அழுதவர்கள், துடித்தவர்கள் நாங்கள் தான். வீதியில் நின்று போராடினோம், கத்தினோம். நாங்கள் கத்தினா நம் நிப்பாட்டுவான் இல்லை. ஆனால் உலகத்தில் மானுடத்தை நேசிக்க ஒரு மூத்த குடி தமிழ் குடி இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு நாங்களா? என் தம்பி கடல் தீவனை பற்றி சொல்லும்போது ரவி சொல்றான் பாருங்க, ஒரு நாய்க்குட்டி எழுதுறதுக்கு மருத்துவம் செஞ்சு வண்டிக்குள்ள உட்கார்ந்துருந்தார். அதை கடைசி வரை காப்பாற்றினார். அது வந்து மனித பற்றல்ல, உயிர்மை நேயம், உயிர் பற்று. அந்த உயிர்மை நேயவாதிகள் நாங்கள். உலகம் தழுவி நேசித்து நின்றவர்கள், பேரன்புக்காரர்கள். இதே மண்ணில் வாழுகிற பிற மொழி இனத்தவரை வெறுப்போம், விரட்டி விடுவோம். இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க கூற்று. இதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு ஒன்று, ஒரு தீவன் விட்ட இடத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் தீவனாக மாறி ஈடு செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு கையளிக்கப்பட்டது. தலைவரிடத்திலே என் அண்ணன் அரிமதி சொன்னதுதான். என் அண்ணனே சொல்றார் அரிமதியே, உங்க காலத்துக்குள்ள விடுதலை அடைஞ்சிடணும். என் தம்பி தங்கை நல்லா கவனிச்சணும், உங்க காலத்துக்குள்ள விடுதலை அடைஞ்சிடணும். அப்ப அடையலைன்னா, நான் இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவீங்க நீங்க, அப்படித்தானே என்ன கேட்கிறாரு. அதுக்கு என்ன எங்க அண்ணன்ட்ட பதில் இருக்கும்? இல்லை அப்படி இல்லை அப்படின்னு. அப்படி நான் இல்லைன்னா விட்டு விட்டுட்டு போயிடுவீங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் தலைவர் கேட்ட கேள்வியைத்தான் என் தம்பிமார்கள் உங்கள்கிட்ட கடல் தீவன் கேட்குறான். அதை நீங்க கவனிச்சுக்கோங்க. எப்ப நான் இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவீங்களான்னு. விட்டுட்டு போவதல்ல இது. அப்துல் கலாம் அவர்கள் சொல்ற மாதிரி முடியும் வரை போராடு என்பதல்ல, நீ நினைப்பது முடியும் வரை போராடு என்பதுதான் நமது கோட்பாடா இருக்கணும். கவியரசு கண்ணதாசன் சொல்றார்ல, நீ நல்லவன் ஒருவனுக்கு வாக்கு செலுத்தினால் உன் வாக்கை உன் வாக்கு உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ அயோக்கியன் ஒருவனுக்கு வாக்கு செலுத்தினால் அவன் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறான். ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நாம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இத்தனை பிள்ளைகள் உயிர் கொடுத்த போதும் நீங்கள் அந்த உயிருக்கு கொடுத்த மதிப்பென்ன? மதிப்பென்ன? எத்தனை ஆண்டுகளாக கத்துகிறோம், எத்தனை ஆண்டுகளாக. ஆனாலும் நம் மக்கள் நம்மளை கைவிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம், அற்ப காசு இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு. இது எவ்வளவு அவமானகரமானது. ஒரு தேசிய இன அவமதிப்பு இது. நம்மை நாமே செருப்பு கழட்டி அடித்துக் கொண்டால் அது எவ்வளவு இழி செயலோ அப்படி ஒரு இழி செயல் அது. ஒருவரை தயார் செய்ய நாங்கள் உழைப்பது கடினமாக இருக்கிறது. சாதி மத சகதியில் இருந்து அவரை பிடுங்கி அவரை தமிழ் மொழி பற்று இனப்பற்று ஊட்டி அவரை இனத்தின் விடுதலைக்காக போராடுகிற ஒரு போர் வீரனாக, ஒரு தளபதியாக, ஒரு கருவியாக மாற்றுவதற்கு நாங்கள் கொடுக்கிற விலை ரொம்ப அதிகம்.
அப்படி தானாகவே உருவாகி வந்த என் தம்பி கடல் தீபன் இன்று என்னோடு இல்லை என்று எண்ணுவதென்பது சாதாரணமாக கடந்து போக முடியாது. பயங்கரவாதி சீமான், பிரிவினைவாதி சீமான், தீவிரவாதி சீ- சீமான், அவர்களுக்காக பேசுகிறவன் சீமான் என்று பேசிக்கொண்டிருந்த மக்களுக்கு இடையில் இருந்து வந்த ஒருத்தன் சீமான் தீவிரவாதி இல்லைங்க, சீமான் பிரிவினைவாதி இல்லை, அவன் பயங்கரவாதி இல்லை, அவன் என் அண்ணன், என் இனத்தின் மகன் என்று என்னோடு வந்து நின்ற தளபதி தான் என் உயிர் தம்பி கடல் தீபன் அவர்கள். நாங்கள் நிறைய கற்றுக்கோம். எங்கள் தலைவர் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார்.